அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இந்த உலுவுடைய சட்டங்கள், அதனுடைய ஒழுக்கங்கள், அதனுடைய சுன்னத்துகள், ஃபர்துகள், வாஜிபுகள் என்று எல்லாத்தையும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்னைக்கு நம்ம என்ன ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா ஃபராயிலுல் குஸ்ல், அதாவது குளிப்பு, அதனுடைய கடமைகள் என்ன அப்படின்றதையும் அதனுடைய சுன்னத்துகள் என்ன அப்படின்றதையும் இன்னைக்கு பார்க்க போறோம். முதலாவதாக குளிப்புடைய கடமைகள் எத்தனை அப்படின்னா 3 விஷயங்களை சொல்றாங்க. மூணே மூணு விஷயங்கள் தான் குளிப்புடைய கடமைகள். அதாவது ஃபர்துல முதலாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா தொண்டைக்கு கரகரா செய்வது. அப்படின்னா அந்த தண்ணியை எடுத்து நம்ம வாயில இது பண்ணி நம்ம வாய் கொப்பளிப்பது மூலம் அப்படியே இந்த தொண்டை வரைக்கும் நம்ம வந்து கரகரா செய்யணும். அப்படி செய்யறதை வந்து முதலாவது விஷயமா சொல்றாங்க. இரண்டாவது விஷயமா என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது, இந்த இடம் வரைக்கும் தண்ணி செல்லணும் அப்படின்றத இமாம்கள் சொல்றாங்க. இந்த இடம் வரைக்கும் தண்ணி போய் அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு, அந்த சளி, அந்த மாதிரி போன்ற விஷயங்கள்லாம் வெளியேறணும் அப்படின்றத இமாம்கள் சொல்றாங்க. இப்போ மூன்றாவது விஷயமா என்ன சொல்றாங்க அப்படின்னா தலையிலிருந்து, அதாவது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் முழுவதாக தண்ணியை வந்து ஊற்றி உடல் முழுவதும் குளிக்க வேண்டும். அப்ப தலையில இருந்து ஆரம்பிச்சு அந்த உள்ளங்கால் வரைக்கும் எந்த ஒரு இடமும் ஒரு இடத்துல கூட ஒரு ரோமம் கூட நினையாம இருக்கக்கூடாது. அப்படி ஒரு ரோமம் நினையாம இருந்துச்சு, ஏதாவது ஒரு மூலையில ஒரு ரோமம் நினையாம இருந்துருச்சு அப்படின்னா அந்த குளிப்பு கூடாம போயிரும் அப்படின்றத இமாம்கள் சொல்றாங்க. இப்ப இந்த ஃபர்துகளை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்ப சுனனுல் குஸ்ல், குளிப்பின் சுன்னத்துகள் என்னென்ன அப்படின்றத பார்க்குறோம். அதாவது ஃபர்துகள் அதுக்கு நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் சுன்னத்துகள் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றியதாகவோ, இல்லை அவர்கள் அங்கீகாரம் கொடுத்ததாகவோ, இல்லை அவர்கள் ஏவிய ஒன்றாகவோ, இல்லை அவர்களுடைய தன்மையிலே இது இருந்ததாகவோ, அதுதான் அந்த சுன்னத்து அப்படின்றது பல கிதாபுகளுடைய தாரிஃப். அப்போ அதனுடைய அர்த்தங்களே அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த சுன்னத்து என்பதை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு உள்ளவர்களாக நாம் இருந்தால் எப்படி ஃபர்லை நாம் கடைபிடிக்கின்றோமோ அதுபோன்று நாம் சுன்னத்தையும் கடைபிடிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட குளிப்புடைய சுன்னத்துகளை மட்டும் 9 விஷயங்களை சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, முதலாவது விஷயம் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கணும். அதாவது குளிக்க ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் முதலாவதாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லி முதலாவதாக குளிக்க ஆரம்பிக்கணும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா நீயத்து வைக்கணும். நான் வந்து சுத்தமாவதற்காக, சுத்தத்தை தேடியவனாக நான் வந்து குளிக்க போகிறேன் அப்படின்னு நீயத்து வச்சு அவர் குளிக்கணும். இது இரண்டாவது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா அவருடைய கைகளை முதல்ல கழுவணும். அதாவது இந்த எப்படி நம்ம ஒது செய்யும் பொழுது இந்த முட்டி வரைக்கும் நம்ம வந்து கையை கழுவுவோமோ அது மாதிரி கையை முதல்ல கழுவணும் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆடையில் பட்டிருந்த நஜீஸாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே அவர் குளிப்பு கடமையாகுது அப்படின்னா நமக்கு தெரியும் அவருடைய உடல்ல இருந்து இந்திரியம் வெளியாகிறது அப்படின்றத அந்த இடத்துல அந்த நஜீஸ் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ அந்த நஜீஸ் வந்து அந்த உடலில் ஆடையிலையோ இல்லை அந்த உடலில் ஏதோ ஒரு பகுதியில் பட்டுருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த இடத்த முதல்ல கழுவணும் அப்படின்றது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒலு செய்யணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த உலு செய்யும் விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஹனஃபி இமாமுடைய அவங்களுடைய சட்டத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா தர்கீப் அப்படின்ற விஷயம் இல்லை. ஷாஃபி இமாமுடைய இதில் பார்த்தோம் அப்படின்னா தர்கீபாக செய்வாங்க உழுவை. முதலாவதாக கழுவுவதிலிருந்து அடுத்தது கை கழுவுவது, அடுத்து தலைக்கு மசகு செய்வது, அடுத்து கால் கழுவுவது இப்படின்ற மாதிரி தர்கீபாக அந்த உழுவை வந்து செய்வாங்க. ஆனால் ஹனஃபி இமாம்கிட்ட அந்த தர்கீப் அப்படின்றது கிடையாது, அதாவது வரிசை அப்படின்றது கிடையாது. அவங்க எப்படி வேணால் மாற்றி மாற்றி செஞ்சுக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துலேயும் இந்த குளிக்கும் அந்த நேரத்தில் வந்து உழுவு செய்யும் பொழுது கால் கழுவுவதை, காலை வந்து சுத்தப்படுத்துவதை, காலை கிரண்டை கால் வரைக்கும் கழுவுறதை வந்து கடைசியாக செய்ய சொல்கிறாங்க இமாம்கள். இதுக்கு அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ குளிக்க ஆரம்பிக்க போகிறோம். எப்படி குளிக்கணும்? ஃபஸ்ட்டு வந்து தலையிலிருந்து தண்ணியை வந்து ஊற்றணும் அப்படின்றது. ஃபஸ்ட்டு தலைக்கு ஊற்றணும். ரெண்டாவது வந்து வலது தோல் புஜம், அதாவது வலது தோல் புஜம்னா இந்த பக்கத்திலிருந்து ஊற்ற ஆரம்பிக்கணும். இரண்டாவதாக இடது தோல் புஜத்தில் வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேய்ப்பது. அந்த இடத்துல தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா உடல் முழுவதும் நல்லா தேய்க்கணும். அப்போ தான் வந்து அந்த ஒரு ரோமம் கூட கேப்பு விடாமல் எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி படும் அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ ஒன்பதாவது விஷயம், 8 விஷயங்களை நம்ம பார்த்தாச்சு. ஒன்பதாவது விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு உறுப்பும் காயும் முன், இப்போ வந்து இந்த இடத்துல தண்ணி ஊற்றிட்டோம்னா அந்த இடத்துல இருந்து தண்ணி காயறதுக்குள்ள இந்த இடத்துல தண்ணி ஊற்றிடணும் அப்படின்றது சொல்கிறாங்க. அப்போ உடல் முழுவதும் தண்ணி வந்து எல்லா இடத்துலையும் காணப்படணும் அப்படின்றதான் இந்த சட்டத்துடைய விளக்கமே. அதாவது எல்லா இடத்துலையும் அந்த தண்ணீர் வந்து தங்கி இருக்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சுத்தமாக குளிக்கணும் அப்படின்றத இமாம்கள் சொல்கிறாங்க. இந்த குளிப்பு முழுவதுமே நீங்கள் வந்து 3 முறை குளிக்க வேண்டும். அதாவது நீங்கள் எப்படி தலையிலேருந்து ஆரம்பிக்கிறீங்க, ஃபஸ்ட்டு பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறீங்கல்ல, அப்படி ஒவ்வொரு விஷயமா ஆரம்பித்து ஒவ்வொரு விஷயமா செஞ்சு செஞ்சு அதை 3 முறை செய்ய வேண்டும். அப்போ தான் வந்து அந்த குளிப்பு வந்து பூரணமாகும் அப்படின்றத இந்த சுன்னத்துலேயும் சொல்ல வராங்க. அப்போ நாம் இந்த சுன்னத்துகளை எல்லாம் நாம் பின்பற்றி இன்ஷா அல்லாஹ் ஜன்னத்திலே இடம் பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.